செப்டம்பர் எட்டாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி மூன்று முப்பது மற்றும் முப்பத்தி ஓரு வசனங்கள். உன் ஜனத்தின் புத்திரர் சுவர் ஓரங்களிலும் வீட்டு வாசல்களிலும் உன்னை குறித்து பேசி, கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தை என்னவென்று கேட்போம் வாருங்கள் என்று ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள் என்பதே. தனிப்பட்ட விதத்தில் தன் வாழ்வில் தேவ சித்தம் அறிய வேண்டும் என்று சொல்லி வரம் பெற்ற ஊழியர்களை தேடுகிற மனிதர்கள் உண்டு. கர்த்தரிடத்தில் தேவ சித்தம் அறிவது தவறில்லை. ஆனால் தேவனிடத்தில் சரியான உறவில்லாமல் கர்த்தருக்கு எதிரானவைகளை செய்து கொண்டு என்னுடைய அவசரமான தேவையில் முக்கியமான கட்டத்தில் நான் தேவனிடத்தில் விசாரிப்பேன் என்று கூறுவது எவ்வளவு அபத்தமானது. அதே போல தேவனுடைய ஊழியர்களை எவ்வளவு தரக்குறைவாக பேச வேண்டுமோ அவ்வளவு பேசுவார்கள். பரியாசங்களும் கேலிகளும் செய்வார்கள். பின் அவர்கள் குடும்ப சூழல் மோசமானதாக மாறுகிற போது அதே ஊழியக்காரரிடம் சென்று கர்த்தர் எங்களுக்கு அற்புதம் செய்யும்படி, ஆசீர்வதிக்கும்படி, தேவ சித்தம் அறியும்படி ஜெபியுங்கள் என்று போய் நின்றால் அவர்கள் எதிர்பார்க்கிற நன்மை அந்த ஊழியரை கொண்டு கர்த்தர் செய்வார் என்ற எண்ணம் நிச்சயமாக நிறைவேறாது. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஸ்தானாதிபதியாகிய தம்முடைய ஊழியக்காரரை அபிஷேகம் பண்ணியிருக்கிற போது அவர்களுக்கு எதிராக துணிகரமாக பேசிவிட்டு அதற்காக கொஞ்சமும் மனஸ்தாபம் கொள்ளாமல் அதே ஊழியரிடத்தில் சென்றால் நிச்சயமாக அந்த ஊழியரை கொண்டு கர்த்தர் அவர்களுக்கு எந்த நன்மையும் செய்வதில்லை. ஏனெனில் யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறில் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கூறுகிறார். தாம் ஏற்படுத்திய ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற மகிமையை, கனத்தை யாராகிலும் எவ்விதத்திலாகிலும் சிறுமைப்படுத்தினால் கர்த்தர் அதை விசாரிக்கும் காலத்தில் அது பயங்கரமானதாகவே இருக்கும். ஆகவே கர்த்தரை கனப்படுத்துகிறவர்கள் அவர் ஏற்படுத்திய ஊழியர்களையும் வேதத்தின்படி கனப்படுத்த வேண்டும். நீங்கள் ஊழியரை குறித்து மறைவாக பேசியிருந்தாலும் தேவனுக்கு அது மறைவானதல்ல என்பதை அறிந்து மிகுந்த ஜாக்கிரதையாக ஓடி தேவராஜ்யத்தை சுதந்தரிப்போம். ஆமேன், அல்லேலூயா.